வணக்கம். சமீபத்தில் நம்மை விட்டு மறைந்த திரைப்படக் கவிஞர், தமிழார்வலர், தமிழர்களின் வீரத்திற்கு ஒரு அடையாளம் என்றெல்லாம் போற்றப்படுகின்ற ஒரு பெருமகனார் யார் என்றால் புலமைப்பித்தன், கவிஞர் புலமைப்பித்தன் அவர்கள்தான். இவருடைய இயற்பெயர் ராமசாமி. சொந்த ஊர் கோயம்புத்தூர். பிறந்த ஆண்டு 1935. இவர் தன்னுடைய வாழ்க்கையை பஞ்சு மில் தொழிலாளியாகத்தான் தொடங்குகின்றார். பஞ்சு நூலை தருகிறது. இவரும் பஞ்சோடு வேலை பார்த்து பல நூல்களை தந்திருக்கிறார், கவிதை நூல்களை தந்திருக்கிறார். சென்னைக்கு வந்தார். வந்தவர் சாந்தோம் உயர்நிலைப் பள்ளியிலே தமிழாசிரியராக பணியாற்றினார். அப்போ அங்கு கோவையிலே பஞ்சாலையிலே பணியாற்றுகிற போதே தமிழ் படித்து கொண்டே இருந்தார். அதனால் இங்கு வந்து தமிழாசிரியராக இருந்தார். பிறகு திரைப்படத்துக்கு பாட்டு எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. குடியிருந்த கோயில் படத்திற்கு mgr அவர்களுக்கு அவர் எழுதிய பாடல்தான் நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார். இந்த பாட்டில் எல்லாமே ஆர் mgr அப்படிங்கிற மாதிரி முடியும். இது மிக சிறப்பாக எல்லோராலும் பாராட்டப்பட்ட பிறகு எம்ஜிஆருடைய அந்த ஆதரவை பெற்றார். அதே போல் அடிமைப்பெண் படத்திலே வரக்கூடிய அந்த புகழ்பெற்ற பாடல், அதாவது எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு புகழை தந்த பாடல் எது என்று கேட்டால் ஆயிரம் நிலவே வா, ஓர் ஆயிரம் நிலவே வா. இந்த பாடலில் இந்த காதல் பாடல் அவருக்கு பெரிய வாழ்க்கையை தந்தோடு மட்டும் இல்லாமல் எஸ்பி பாலசுப்ரமணியத்திற்கு புலமைப்பித்தன் அவர்களுக்கும் பெரும் பெயரை கொடுத்தது. அதாவது காதலனுக்கும் காதலிக்கும் இடையிலே ஏற்படுகின்ற அந்த உறவை சொல்லுகிற போது, மன்னவனின் தோளிரண்டை மங்கையந்தன் கைதழுவ கார்குழலும் பாய் விரிக்க கண் சிவந்து வாய் வெளுக்க என்ற அந்த வரிகளை பார்த்தால் சங்க இலக்கியத்தில் வருகின்ற வரிகள் போல இருக்கும். அதே போல நல்ல நேரம் படத்தில் இவர் எழுதிய பாடல் வரிகள் அவ்வளவு சிறப்பானவை. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடிப்பாடி பிழைக்கணும், அன்பை நாளை வளர்க்கணும். அதில் சொல்கிற வார்த்தைகள் அவ்வளோ அருமையாக இருக்கும். வலிமை உள்ளவன் வச்சது எல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ நினைப்பவன் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. இந்த பாட்டு அந்த நேரத்தில் mgr அவர்கள் தன்னுடைய கட்சி ஆரம்பித்த போது இந்த பாடல் தெருவெல்லாம் முழங்குவதை நான் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன்.
அதே போல் இவருடைய பாடல் வரிகளிலே நல்ல தமிழ் அற்புதமாக இருக்கும். நீதிக்கு தலைவங்க படத்தில் இவர் எழுதிய இந்த பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன் என்கின்ற பாடல் வரி எஸ் வரலட்சுமி அவர்களுடைய குரலில் அவ்வளவு இனிமையாக இருக்கும். பின்னர் சேசுதாஸ் அவர்களுடைய குரலிலும் அதே பாடல் பாடப்படும். mgr பாடுற மாதிரி இருக்கும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே. இன்னொரு அடுத்த சரணம் இன்னும் அற்புதமாக இருக்கும். தூக்க மருந்தினை போன்றவை பெற்றவர் கூறும் புகழுரைகள், நோய் தீர்க்கு மருந்தினை போன்றவை மற்றவர் கூறும் அறிவுரைகள் என்ற அந்த வரிகளை கேட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்னும் அவர் 700 பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கிறார். 2 படங்களையும் தயாரித்தார். ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்தார். அரசியலிலே சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவராகவும் பிறகு தலைவராகவும் mgr அவர்களுடைய காலத்திலே அரசவை கவிஞராகவும் இருந்த பெருமை இவருக்குத்தான் உண்டு. mgr அவர்களுக்குத்தான் அதிக பாடல்கள் எழுதினார் என்றில்லை, அத்தனை பேருக்கும் எழுதினார். கல்யாண தென்னிலா காய்ச்சாத பால் நிலா என்ற அந்த பாடல், மௌனம் சம்மதம் என்கின்ற அந்த படத்தில் மம்முட்டியும் அமலாவும் பாடுகிற காட்சியில் அந்த பாடல் வரும். அவ்வளவு அந்த வரி முழுவதுமே நிலா என்கின்ற முடிகிற மாதிரி இருக்கும். ரஜினி அவர்களுக்கு எழுதுகிற போது ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ என்கின்ற அந்த பாடல். அதே போல் கமல் அவர்களுக்கு உன்னால் முடியும் தம்பி படத்தில் வரக்கூடிய அந்த உன்னால் முடியும் தம்பி தம்பிங்கிற பாடல். எவ்வளோ சொல்லிக்கொண்டு போகலாம். எனக்கு ஒரு வாய்ப்பு என்ன என்றால், ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு தீபாவளி நிகழ்ச்சியில் ஐயா அவர்களோடு பேட்டி காணுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவரோடு கலந்து கொண்டு பேசுகிற வாய்ப்பு கிடைத்தது. அப்போது நான் கேள்விகளை சொல்ல சொல்ல அவர் மிக அற்புதமாக மகிழ்ந்து பதில் உரைத்தார். அதுவும் சங்கத்தமிழ் என்கின்ற வார்த்தைகளை அவர் சொல்கின்ற போது நமக்கு ஒரு இனிமை ஏற்படும். நான் சிரித்தால் தீபாவளி நாயகன் படத்தில் வரும். நாளும் இங்கே ஏகாதசி, அப்படியே பழைய வரிகள் வரக்கூடிய செய்திகளை எடுத்து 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 தரக்கூடிய தன்மை அவற்றை உண்டு. ஒரு பெரிய பாரம்பரிய மரபு, பாரதி, பாரதிதாசன், முடியரசன் என்கின்ற அந்த மரபு கவிஞர்களுடைய வரிசையில் இவரும் ஒருவராக திகழ்ந்தார். புலமைப்பித்தனின் மறைவு நமக்கு ஒரு இழப்புத்தான். அதாவது 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அவர் மறைந்து விட்டார். ஆனாலும் கூட அவர் பாடல்களால், அவருடைய எண்ணங்களால் அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பார். புலமைப்பித்தனை அவர் தமிழ் மூலம் நாம் என்றும் நினைப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.